அனைவருக்கும் வணக்கம். varattu irumal என்பது ஒரு வைரஸ் தொற்று. இது அதிகமாக குழந்தைகளை பாதிக்கிறது. இந்த தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்கள் சற்று அதிக சத்தத்துடன் இருமுவார்கள். இருமும் பொழுது தொண்டையில் எரிச்சல் அதிகமாக ஏற்படும். குறிப்பாக படுத்தவுடன் irumal அதிகமாக ஏற்படும். தொண்டை கட்டினாற்போல் பேசுவார்கள். varattu irumal வர முக்கியமான காரணமாக கருதப்படுவது தூசு மற்றும் புகை. புகை பிடிப்பவர்களை மட்டுமின்றி அவர்கள் அருகில் இருப்பவர்களையும் இது பாதிக்கிறது. அசுத்தமான தண்ணீரினால் கூட இந்த நோய் ஏற்படலாம். வறட்டு இருமலின் பெயருக்கு ஏற்றாற்போல் இந்த varattu irumal சளி இல்லாமல் நம்மை தாக்கும். இதன் மற்றொரு காரணமாக ஒவ்வாமை கூறப்படுகிறது. சிலருக்கு விலங்குகளின் முடியினாலும் varattu irumal ஏற்படலாம். வறட்டு இருமலை வீட்டில் உள்ள எளிய பொருட்களை கொண்டு விரட்டலாம். வறட்டு இருமலுக்கு கொள்ளு பொடி, மிளகு, சுக்கு, பூண்டு கசாயம் நல்ல மருந்தாக பயன்படுகிறது. இதற்கு கொள்ளு பயிரை 50 கிராம் எடுத்து வறுத்து பொடி செய்து கொண்டு அதனுடன் மிளகு, சுக்கு, பூண்டு ஆகியவற்றையும் சேர்த்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பிறகு வாணலியில் 2 டம்ளர் தண்ணீர் விட்டு இந்த கலவையை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். இதனை 2 நாட்கள் நாளுக்கு இருவேளை குடித்தாலே போதும். varattu irumal மட்டுமின்றி எந்த விதமான இருமலும் காணாமல் போகும். varattu irumal குணமாக எலுமிச்சை மற்றும் தேன் நல்ல மருந்தாக பயன்படுகிறது. பொதுவாக irumal, ஜலதோஷம் அதிகமுள்ளவர்கள் வைட்டமின் சி அதிகமாக உள்ள உணவை உட்கொள்ள வேண்டும். காரணம், வைட்டமின் சி சளியை எதிர்த்து போராடும் குணம் கொண்டது. எலுமிச்சையில் வைட்டமின் சி அதிக அளவில் உள்ளது. இளம் சூடான நீரில் 1 ஸ்பூன் தேன் மற்றும் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து அருந்தினால் varattu irumal மற்றும் அதன் காரணமான சளியும் காணாமல் போகும். varattu irumal குணமாக இஞ்சி மற்றும் தேன். ஒரு சிறு துண்டு இஞ்சியை எடுத்துக்கொண்டு அதனை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கொண்டு அதனை 1 டம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து இறக்க வேண்டும். இதை வடிகட்டி 1 டீஸ்பூன் தேன் விட்டு கலக்கி இந்த கலவையை ஒரு நாளைக்கு 3 வேளை பருகி வர varattu irumal குணமாகும். varattu irumal குணமாக உதவும் உலர் திராட்சை. உலர் திராட்சை குழந்தைகளால் அதிகம் விரும்பப்படும் ஓர் உணவு. 50 கிராம் உலர் திராட்சையை தண்ணீர் விட்டு அரைத்து அதனுடன் 50 கிராம் வெல்லம் சேர்த்து கொதிக்க வைத்து கெட்டியாக ஆறும் வரை கிண்ட வேண்டும். பின்பு இந்த கலவையை தினமும் சாப்பிட்டு வர வறண்ட irumal குணமாகும். இதன் சுவையும் நன்றாக இருப்பதால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். varattu irumal குழந்தைகளுக்கு வந்திருந்தால் இந்த மருந்தை தாராளமாக கொடுக்கலாம். வறட்டு இருமலுக்கு புதினா மருந்து. வறட்டு இருமலுக்கு நம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் புதினா ஒரு அருமருந்தாகும். புதினாவை துவையலாகவோ சூப் செய்தோ சேர்த்துக் கொள்வதால் வறட்டு இருமலில் இருந்து விடுபடலாம்.
varattu irumal குணமாக மாதுளம், தேன், இஞ்சி. மாதுளம்பழத்தை தோல் இல்லாமல் மாதுளம்பழ முத்துக்களை மட்டும் எடுத்து பழச்சாறு ஆக்கிக் கொள்ள வேண்டும். மாதுளம்பழச்சாற்றுடன் ஒரு தேக்கரண்டி தேன் மற்றும் ஒரு தேக்கரண்டி இஞ்சி சாறு கலந்து அருந்தினால் varattu irumal குணமாகும். varattu irumal குணமாக திப்பிலி மற்றும் தேன். திப்பிலி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வறுத்து பொடி செய்து தேன் கலந்து கொடுத்தால் குழந்தைகளுக்கு varattu irumal குணமாகும். varattu irumal குணமாக வெங்காயம் மற்றும் சர்க்கரை. சின்ன வெங்காயம் 150 கிராம் எடுத்துக்கொண்டு அதனை நீர்விட்டு நன்கு அரைத்து சிறு துணியில் வடிகட்டி சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடன் 150 கிராம் சர்க்கரை சேர்த்து பாகுபதமாக காய்ச்ச வேண்டும். இந்த பாகினை 3 வேளையும் பருகி வர varattu irumal காணாமல் போகும். varattu irumal குணமாக பால், மஞ்சள், மிளகு. நன்கு காய்ச்சிய ஒரு கப் பாலுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து அருந்தி வர varattu irumal வந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். புகைப்பிடிப்பவர்கள் வாரம் ஒரு முறையேனும் இந்த மஞ்சள் மிளகு சேர்த்த பாலை அருந்த வேண்டும். varattu irumal குணமாக பால், பனங்கற்கண்டு, மிளகு. நன்கு காய்ச்சிய பாலுடன் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து 3 நாள் அருந்த வேண்டும். இப்படி செய்தால் varattu irumal மட்டுமின்றி எப்பேற்பட்ட இருமலும் காணாமல் போகும். varattu irumal குணமாக ஜீரகம் மற்றும் பனங்கற்கண்டு. 10 கிராம் ஜீரகத்தை எடுத்துக்கொண்டு அதனை பொடி செய்து கொண்டு அதனுடன் சம அளவில் பனங்கற்கண்டை பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை காலை மாலை அரை டீஸ்பூன் சாப்பிட்டு இளஞ்சூடான நீரை அருந்தினால் varattu irumal குணமாகும். varattu இருமலை குணமாக்க இது மிகவும் எளிமையான முறையாகும். varattu irumal குணமாக தேன் மற்றும் தூதுவளை. சளிக்கும் இருமலுக்கும் தூதுவளை மிக அருமையான மருந்து. தூதுவளை கொடியை நன்கு காய வைத்து பொடியாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நாட்டு மருந்து கடைகளில் தூதுவளை பொடியாகவே கிடைக்கும். ஒரு சிட்டிகை தூதுவளை பொடியுடன் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து கொடுத்து வர varattu irumal குணமாகும். irumal மட்டுமல்லாமல் சளியும் குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.